நெஞ்சங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. கவுன்சிலிங் இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட்டு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு. இதுக்கப்புறம் வந்து உங்களால் வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. ஸோ ஆகவே நீங்கள் நல்ல ஒரு இன்ஜினியரிங் காலேஜை வந்து தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்றைக்கி கவுன்சிலிங்கில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கிடையாது. தமிழக அரசே வந்து இதை வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் இதுக்கு மேலே வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம். கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கவுன்சிலிங்கில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 6ஆம் தேதி வரைக்கும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. திரும்ப வந்து 6ஆம் தேதி டு 9ஆம் தேதி வந்து சர்டிஃபிகேட் அப்லோடு. ஸோ இந்த 3 நாட்களுக்குள்ளே நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டும் வந்து உள்ளே அப்லோட் பண்ணி ஆகணும். So 12th community certificate, income certificate, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் இது எல்லாமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். எதுக்குள்ளே அப்படின்னா 9ஆம் தேதிக்குள்ளே. ஸோ இந்த தடவை வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து இருக்காது, நாங்கள் 11ஆம் தேதிலாம் வந்து ரேண்டம் நம்பர் வந்து போட ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகவே மாணவர்களே, இன்றைக்கி கடைசி நாள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி எப்படியாவது வந்து நீங்கள் போட்டுருங்க. இன்ஜினியரிங் காலேஜில் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா குறைந்த கட் ஆஃப் நீங்கள் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு நல்ல கல்லூரியில் வந்து இடம் கிடைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய கல்லூரிகளில் வந்து computer science, artificial intelligence and data science, அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டி, மெஷின் லேர்னிங் எல்லா சீட்டுகளுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதற்கான தேவை வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீட்டுகள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க பல கல்லூரிகளில். ஸோ அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து எந்த துறையை வந்து மாணவர்கள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கணிக்கப்படுது அப்படின்னா, என்னதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறை சிறந்து விளங்கினாலும் ECE துறையை, electronics and communication engineering அந்த துறையைத்தான் இந்த தடவை வந்து மாணவர்கள் அதிகப்படியாக எடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் Apple production company and also Foxconn company ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட அதிகப்படியான கோடிகளை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 13,800 கோடி ரூபாயை வந்து இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ECE department வந்து electronics and communication engineering department வந்து இந்த ஆண்டு அதிக அளவு வந்து மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்முடைய சேனலை. நன்றி, வணக்கம்.